வெற்றி பேரணியை தமிழ்நாடு மதுரையிலிருந்து தொடங்குகிறது. இந்த நாடு இதுவரை கண்டிராத பிரம்மாண்ட மாநாட்டிற்கு, தமிழ் மண்ணின் ஜனநாயக திருவிழாவிற்கு அழைக்கிறார் வெற்றி தலைவர் விஜய். இந்த விதத்தில் நம் மாநாட்டில் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டல்கள்.
திண்டுக்கல்லிலிருந்து வரும் வாகனங்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். தேனியிலிருந்து வரும் வாகனங்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருச்சி மார்க்கமாக வரும் வாகனங்கள் அனைத்தும் மேலூர் வழியாக பார்க்கிங் இரண்டிற்கு வர வேண்டும். தென்காசியிலிருந்து வரும் வாகனங்கள் விருதுநகர் வழியாக ஏபிகே நான்கு வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து வரும் வாகனங்கள் திருப்பத்தூர் மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து வரும் வாகனங்கள் பார்த்திபனூர் நான்கு வழி சாலை வழியாக வந்து ஏபிகே நான்கு வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருநெல்வேலியிலிருந்து வரும் வாகனங்கள் ஏபிகே நான்கு வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும்.
நெடுஞ்சாலையிலிருந்து மாநாட்டு பந்தலுக்கு வரும்போது ஒரே திசையில் இருக்கும் ஏழு நுழைவு வாயில் வழியாக மட்டுமே மாநாட்டு திடலுக்குள் நுழைய வேண்டும். நீங்கள் அமர்ந்திருக்கும், நிற்கும் இடங்கள் உட்பட திடல் முழுவதும் குடிநீர் பைப் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். மாநாட்டு திடலின் இரு பக்கவாட்டிலும் மாபெரும் எல்லை பாதுகாப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கும். பாதுகாப்பு எல்லை சுவர் அமைந்திருக்கும் இரு பக்கங்களிலும் மொத்தம் இருபது மருத்துவ முகாம்கள் தயார் நிலையில் இருக்கும். அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் குழுக்கள் காத்திருப்பார்கள். தங்களுக்கோ அருகில் உள்ள தோழருக்கோ ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ முகாமுக்கு தெரிவிக்கவும். தேவை ஏற்பட்டால் மருத்துவ முகாம் பின் தயாராக இருக்கும் ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ்கள் செல்ல பிரத்யேக வழித்தடம் இரு பாதுகாப்பு எல்லை சுவர்கள் பக்கமும் இருக்கும். அந்த குறிப்பிட்ட பாதைக்குள் எக்காரணத்தை கொண்டும் நுழையக்கூடாது. ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் படபடப்பு, மயக்க நிலை போன்றவற்றிற்கு தொடங்கி.